அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வத்ரிப் லஹும் மஸலன் அஸ்ஹாபல் கர்யா இஸ் ஜாஅஹல் முர்சலூன். பாசத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹுவின் அருளால் ramadan மாதத்தினுடைய நாட்களை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த நாட்களில் எம்முடைய ஓய்வு நேரங்களிலும் ஒவ்வொரு நாளும் லுகரினுடைய தொழுகையை நிறைவு செய்ததற்கு பிறகு மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக, அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இந்த இடத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம். குர்ஆனை பொறுத்தவரையில் மனித சமூகத்தினுடைய வழிகாட்டியாய் மனித சமூகத்தை நெறிப்படுத்துவதற்காக அல் குர்ஆனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி இருக்கிறார். குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு வரலாற்று செய்திகளை குர்ஆனினுடைய மூன்றில் இரண்டு பகுதிகள் வரலாறுக்காகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒதுக்கி இருக்கிறார். குர்ஆனினுடைய மூன்றில் இரண்டு பகுதிகள் முழுவதும் வரலாறுக்காகவே குர்ஆனில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட நாம் பார்க்கக்கூடிய வரலாறுகள் என்பது எமது வாழ்வுகளுக்கு படிப்பினை தரக்கூடிய, வெறுமனையாக ஒரு வரலாற்று அறிவோடி மட்டும் நாங்கள் பிரிந்து செல்லாமல் எம்முடைய வாழ்வுகளை சீர்படுத்தக்கூடிய, இந்த வரலாற்றிலிருந்து எமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை சுமந்து செல்லக்கூடிய சில அழகிய வரலாறுகளை குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுருக்கமாக பதிவு செய்தாலும் பல்வேறு படிப்பினைகளை அல்லாஹ் அந்த வரலாற்றின் ஊடாக பொதிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வரலாறுகளைத்தான் இன்றைய தினத்திலிருந்து நாம் காண இருக்கிறோம். ஆரம்பமாக நம்ம எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு அத்தியாயம் சூரா யாசீன் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயம். எல்லா நபர்களாலும் அறியப்பட்ட, அதிகம் அதிகமாக நமக்கு புழக்கத்தில் பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்காவில் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை அருளினார். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு வரலாறுகளை பதிவு செய்தாலும் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்தில் ஒரு ஊர்வாசிகளை பற்றியும் அந்த ஊருக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர்களை பற்றியும் அந்த இறை தூதர்களுக்காக உதவி செய்த ஒரு ஏழ்மையான மனிதரை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். குர்ஆன் சூரா யாசீன், வضرب லஹும் மஸலன் அஸ்ஹாபல் கர்யா இஸ் ஜாஅஹல் முர்சலூன். நபியே, நீங்கள் உதாரணப்படுத்துங்கள் ஒரு ஊர்வாசிகளை. அந்த ஊர்வாசிகளுக்கு நாம் இறை தூதர்களை அனுப்பியிருந்தோம். யார் இந்த ஊர்வாசிகள்? அந்தாக்கியா என்பதாக சொல்லப்படும். மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்திற்கு பிறகு இந்த ஊர்வாசிகளுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை தூதர்களை அனுப்பினார். அந்தாக்கியா என்பதாக சொல்லப்படக்கூடிய துருக்கியினுடைய சில பகுதிகளுக்கு இந்த அந்தாக்கியா என்று சொல்வார்கள். ஆரம்பமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு இறை தூதர்களை அந்த ஊர்வாசிகளுக்கு அல்லாஹ் அனுப்புகிறார். இது அர்சல்னா இலைஹி முஸ்னைன், நாம் இரண்டு இறை தூதர்களை அந்த ஊர்வாசிகளுக்கு ஆரம்பமாக அனுப்பி வைத்தோம். ஃபகஸ்ஸபூஹுமா, அந்த ஊர்வாசிகள் அந்த இருவரையும் பொய்ப்படுத்தினார்கள். பொதுவாக அதிகமான ஊர்வாசிகள் இறை தூதர்களை பொய்ப்படுத்துவது, இறை தூதர்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது, அதே தவறைத்தான் இந்த அந்தாக்கியாவாசிகளும் பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இறை தூதர்களைத்தான் அதிகமான ஊர்களுக்கு அல்லாஹ் அனுப்புவார். ஆனால் ஒரே நேரத்தில் இரண்டு இறை தூதர்களை அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு அனுப்பியிருந்தார். அந்த இரண்டு இறை தூதர்களையும் மிக செழிப்பான ஒரு ஊர் அந்தாக்கியா என்று சொல்வது மிகப்பெரிய தலைநகரம் என்று சொல்வார்கள். தோட்டங்களும் துறவுகளும் மகிழ்ச்சியோடி வாழக்கூடிய உலக நிலப்பரப்புகளில் மிக கண்ணியத்தோடி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ வைத்த பகுதிகளில் அவர்கள் ஒரு பகுதிகள். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், நாம் இரண்டு இறை தூதர்களை அந்த ஊர்வாசிகளுக்கு அனுப்பினோம். இரண்டு இறை தூதர்களையும் அவர்கள் பொய்ப்படுத்தினார்கள். ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிசின், அந்த ஊர்வாசிகளுக்காக மூன்றாவது ஒரு இறை தூதரையும் அந்த இரண்டு நபர்கள் இருக்கும் பொழுதே நாம் சேர்த்து அனுப்பினோம் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறார். ஒரே நேரத்தில் மூன்று இறை தூதர்கள். ஃபகாலு இன்னா இலைக்கும் முர்சலூன், நாங்கள் அல்லாஹுவின் புறத்தில் இருந்து உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இறை தூதர்கள். ஏகனை மட்டும் நாம் வணங்குவோம், ஒரே இறைவனை ஆராதிப்போம், மூட நம்பிக்கைகளை விட்டொழிப்போம் என்ற அந்த மூன்று இறை தூதர்களும் ஒரே நேரத்தில் அந்த மக்களை அழைப்பு பணியின் பால் அழைக்கிறார்கள்.
அந்த ஊர் மக்கள் சொன்ன வார்த்தை குர்ஆன் பதிவு செய்கிறது. காலு வமா அன்தும் இல்லா பஷரும் மிஸ்லுனா, எங்களை போன்று ஒரு சாதாரண மனிதர்கள் நீங்கள் எல்லாம். அவர்களினுடைய பார்வையில் இறை தூதர்கள் மனிதர்கள் தான். ஆனால் இறை மறுப்பாளர்கள் எங்களை போன்ற மனிதர்கள் என்று சொல்வதனுடைய அர்த்தம் என்ன? உங்களுக்கென்று எந்த ஒரு வகையும் உங்களுக்கான எந்த ஒரு வழிகாட்டுதலும் கிடையாது. எங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதன். ஒமா அன்ஸல்னா ரஹ்மானு மின் ஷை இன் அன்தும் இல்லா தக்தீபூன், எந்த ஒரு ரஹ்மான் எந்த ஒரு வேதத்தையும் இறக்கவும் இல்லை, நீங்கள் பொய்ப்படுத்துகிறீர்கள், நீங்கள் பொய் சொல்கிறீர்கள் என்று அந்த இறை தூதர்களை பார்த்து அந்த மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் மிக கடுமையாக விமர்சிக்கிறார்கள். ஆனாலும் அந்த இறை தூதர்கள் மனம் தளராமல் காலு ரப்புனா யஅலமு இன்னா இலைக்கும் லமுர்சலூன், எங்களை அனுப்பியவனுக்கு தெரியும், நாங்கள் யார் என்று எங்களை அனுப்பியவனுக்கு தெரியும். வமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன், எங்களினுடைய நோக்கம் எல்லாம் உங்களை நோவினைப்படுத்துவதோ அல்லது உங்களை குற்றப்படுத்துவதோ உங்களை குற்றவாளியினுடைய கூண்டில் நிப்பாட்டுவதல்ல, நாங்கள் சுமந்து வந்திருக்கக்கூடிய சத்தியத்தை உங்களிடத்திலே சொல்வது, தெளிவுபடுத்துவதற்குத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று நளினத்தோடு அந்த இறை தூதர்கள் என்ன செய்கிறார்களே ஆனால் அந்த அந்தாக்கியாவினுடைய பணக்கார சமூகம் இறை தூதர்களை விமர்சிக்கும் பொழுது மிக லேசாக மிக நளினமாக இறை தூதர்கள் கையாளுகிறார்கள். அப்பொழுது அந்த ஊர்வாசிகள் சொன்ன வார்த்தை, இன்னா தத்தையர்னா பிக்கும், நீங்கள் எல்லோரும் தர்த்தினியம் பிடித்தவர்கள். தத்தையர்னா, நீங்கள் எல்லோரும் அந்த இறை தூதர்களை பார்த்து சொல்கிறார்கள், உங்கள் வரவால் தான் நாங்கள் நாசமடைந்தோம். பொதுவாக இறை தூதர்கள் முழுவதுமாக இந்த வார்த்தைகளை கொண்டு விமர்சிக்கப்பட்டார்கள். நீங்கள் பாக்கியத்தை இழந்தவர்கள், அருளை இழந்தவர்கள், தர்த்தினியத்திற்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். இல்லம் தன்தகு, இந்த கொள்கையை விட்டு நீங்கள் விலகாவிட்டால், எப்பொழுது இந்த கொள்கையை நீங்கள் சுமந்து கொண்டீர்களோ அப்பொழுதுதான் எங்கள் ஊருக்கும் உங்களால் பீடை ஏற்பட்டு விட்டது. புரட்சி செய்கிறோம் என்ற பெயரில், மூட நம்பிக்கைகளை ஒழிக்கிறோம் என்ற பெயரில் எவ்வளவு அபத்தமான சிந்தனைகளை நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களால் எங்களுக்கும் நாசம், எங்கள் ஊருக்கும் நாசம். இல்லம் தன்தகு, இதை விட்டு நீங்கள் விலகிச் செல்லாவிட்டால் லனர்ஜுமன்னக்கும் வலயமஸ்ஸன்னக்கும் மின்னா அஸாபுன் அலீம், கல்லால் உங்களை அடித்து நாங்கள் கொலை செய்வோம். அவ்வாறு இல்லாவிட்டால் மிக கடுமையாக லயமஸ்ஸன்னக்கும் மின்னா அஸாபுன் அலீம், உலகம் கேட்டிராத கொடுமைகளை எல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டும் என்று அந்த இறை தூதர்களுக்கு அந்த ஊர்வாசிகள் இவ்வாறு பதில் கொடுக்கிறார்கள்.
இதையெல்லாம் அந்த ஊரில் வாழக்கூடிய ஹபீபு நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், உடல்கள் புண்களால் குஷ்டரோகம் என்று சொல்வார்கள் அல்லவா, பெரிய அளவுக்கு இல்லை என்று சொன்னாலும் கபீஹுல் வஜ், தோற்றத்தால் மிக மட்டமானவர், ஏழ்மையாக பார்க்கப்பட்ட ஹபீபு நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு மனிதர் அந்த அந்தாக்கியாவில். ஒட்டுமொத்த ஊரும் சேர்ந்து கொண்டு இறை தூதர்களை இவ்வாறெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் தர்த்தினியம் பிடித்தவர்கள், நீங்கள் எங்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், அல்லது இந்த கொள்கையை விட்டுவிட வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் கல்லால் அடித்து கொலை செய்வோம் என்று அந்த முழு சமூகமும் அந்த இறை தூதர்களுக்கு எதிராக களமாடுவதற்காக சந்தர்ப்பத்தை பார்த்து நிற்கக்கூடிய நேரம் இந்த ஹபீபு நஜ்ஜார் உணர்ந்து கொள்கிறார், இறை தூதர்களை இவர்கள் கொலை செய்ய போகிறார்கள், இறை தூதர்களை இவர்கள் இப்பொழுதே கொலை செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள். இந்த நேரமும் நாம் மறைத்துக் கொண்டிருந்தால், இந்த நேரமும் கூட நாம் சத்தியத்திற்காக வாதாடாவிட்டால் நாம் என்ன மனித இனத்தை சார்ந்தவன்? உடனடியாக ஹபீபு நஜ்ஜார் குர்ஆன் பதிவு செய்கிறது, வஜா அல் அக்ஸல் மதீன ரஜுலி யஸ்ஆ. அந்த அந்தாக்கியாவினுடைய நகரத்திலிருந்து ஒரு பாவப்பட்ட பலகீனமான மனிதன் வந்தார். அந்த இறை தூதர்களை கொலை செய்வதற்காக அந்த சமூகம் துணிந்த பொழுது இப்பொழுது அந்த மனிதர் வந்து சப்தமிடுகிறார். காலையா கௌம், சமூகமே, இத்தபிஉல் முர்சலீன், இறை தூதர்களை பின்பற்றுங்கள். இத்தபிஉ மல்லா யஸ்அலுக்கும் அஜ்ரா, உங்களிடத்தில் அவர் என்ன என்ன காசு பணத்தை கேட்கிறாரா? உங்களிடத்தில் அவர் என்ன செல்வத்தை எதிர்பார்க்கிறார்? உங்களிடத்தில் அவர் எதை கேட்டுக் கொண்டிருக்கிறார்? எதையும் அவர் உங்களிடத்தில் கேட்கவில்லை. காசு பணத்தை, பொருளாதாரத்தை கேட்பவராக இருந்தால் அவரினுடைய சித்தாந்தத்தில் நீங்கள் கொஞ்சம் சந்தேகிக்கலாம். உங்களது பொருளுக்கு ஆசைப்படாத இறை தூதர்கள் அவர்கள். அவர்களை நீங்கள் பின்பற்றுவதுதான் உங்களுக்கும் நம்முடைய ஊருக்கும் அருளாக இருக்கும். ஆதலால் நீங்கள் அவர்களை பின்பற்றுங்கள். وَمَا لِيَ لَا أَعْبُدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ. படைத்த அல்லாஹுவை வணங்குவதை விட்டுவிட்டு வேற என்ன தடை நமக்கு இருக்க முடியும்? நாம் என்ன சொல்கிறோம்? தர்த்தனியம் என்பதாக அவர்களை பார்த்து சொல்கிறோம். படைத்த அல்லாஹுவை வணங்காமல் இருப்பதுதான் ஆக பெரிய ஒரு பாவம். வஹும் முஹ்ததூன், அவர்கள் நேரான பாதையில் இருக்கிறார்கள், சத்தியத்திற்காக நிற்கிறார்கள். எந்த ஒரு பொருளாதாரத்தையும் எதிர்பார்க்காமல், உங்களது மிரட்டல்களுக்கும் உருட்டல்களுக்கும் அடிபணியாமல் சத்தியத்தை சுமந்து நிற்கக்கூடிய ஒரு இறை தூதரை பின்பற்றுவதற்கு மாற்றமாக கொலை செய்வதற்கு துணிந்து விட்டால் இதற்கு பிறகு என்ன நலவு கிடைக்கும் என்பதாக அத்தஹிது மின் தூனிகி ஆலிஹா, அல்லாஹுவை விட்டுவிட்டு அல்லாஹுவால் படைக்கப்பட்டதை எவ்வாறு நாம் வணங்க முடியும்? இயுரிதினிர் ரஹ்மான் பிதுர்ரின் லா துக்னி அன்னி ஷஃபாஅத்துஹும் ஷைஅ வலா யுன்கிதூன். அல்லாஹுவை தவிர நம்மை யார் காக்க முடியும்? அல்லாஹுவை தவிர யார் நமக்கு பரிந்து பேச முடியும்? அல்லாஹுவை தவிர நாளைக்கு மறுமையில் யார் நம்மை ரட்சிக்க முடியும்? நாம் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இவைகள் எதுவும் நாளைக்கு மறுமையில் வலா யுன்கிதூன், நம்மை நரக நெருப்பிலிருந்து காக்காது. அந்த ரப்பிடத்தில் நமக்காக பரிந்து பேசாது. ஆதலால் நாம் அல்லாஹுவை மட்டும் என்ன செய்யலாம் என்று சொன்னால் வணங்கலாம். இன்னி இதல் லஃபீ வலாலின் முபீன், தெளிவான வழிகேட்டில் இதுவரை நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், நானும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இன்னி ஆமன்து பிரப்பிக்கும், படைத்த இறைவனை, உங்களது ரப்பை நான் நம்பிக்கை கொண்டு கொண்டேன். உங்களை படைத்தவனை, உங்களை யார் படைத்தானோ அவனை நான் நம்புகிறேன் என்று அந்த பாவப்பட்ட ஹபீபுன் நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய உடல்கள் மெலிந்து நோய்களால் பீடிக்கப்பட்டு செல்வந்தர்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஏழை தனித்து நின்று கொண்டு என்ன செய்கிறார் என்று சொன்னால் அந்த இறை தூதர்களுக்காக வாதாடுகிறார். இறை தூதர்களினுடைய தப்லீக், இறை தூதர்களினுடைய தஅவத்தை என்ன செய்கிறார் என்று சொன்னால் சமூகத்திற்குள்ளாக நிலைநாட்டுகிறார். இப்பொழுது அந்த இறை தூதரை விட்டு விட்டார்கள். ஹபீபு நஜ்ஜாரை பிடிக்கிறார்கள். அவர்கள் இறை தூதர்களுக்கு என்ன விதித்தார்களோ, இறை தூதர்களே நீங்கள் இந்த கொள்கையை விட்டு வெளியேறாவிட்டால் உங்களை கல்லால் அடித்து நாங்கள் கொலை செய்வோம் என்று சொன்னார்கள் அல்லவா? அவரினுடைய கைகளும் கால்களும் கெட்டப்பட்டு கேட்பதற்கு நாதியற்ற ஜீவன் அல்லவா அவர்கள்? இறை தூதர்களையாவது அடித்தால் இனி ஒரு இறை தூதர் இருக்கிறார் கேட்பதற்கு. இரண்டு நபர்களை அடித்தால் மூன்றாவதாக ஒரு இறை தூதர் இருக்கிறார். ஆனால் இவரை கேட்பதற்கான பெரிய அளவிற்கு அங்கே சமூகத்தில் யாரும் இல்லை. இவருக்கான ஆதரவாளர்களும் இவருக்கான குடும்பமும் அங்கு இல்லை. இவர் ஒரு தனி மரம். ஆனாலும் கூட அந்த தைரியம், நமக்கு முன்னால் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் நோவினைப்படுத்தி விடப்படக்கூடாது. நம்முடைய சமூகம் நம்முடைய இறை தூதர்களை கொலை செய்து நம்முடைய சமுதாயம் நாசத்தை சம்பாதித்து விடக் கூடாது என்ற அந்த பாசம் ஹபீபு நஜ்ஜாரை தடுக்கிறது. சமூகத்திற்காக இறை தூதர்களினுடைய அந்த தூதுத்துவத்தை தான் உள்வாங்கி இறை தூதர்களுக்கு அரணாக நின்று சமூகத்தில் நின்று சப்தமிட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த அந்தாக்கியாவினுடைய ஊர்வாசிகள் அல்லாஹ் சொல்கிறார், அவர்களை அப்படி பிடிக்குகிறார்கள். இறை தூதர்களிடத்தில் சொன்னார்கள் அல்லவா, லனர்ஜுமன்னக்கும், கல்லால் அடிப்போம் என்பதாக. ஒட்டுமொத்த ஊரும் அவரை கல்லால் அடிக்குகிறது. பொதுவாக கல்லால் அடிக்கக்கூடிய நேரம் உடனடியாக மரணத்தை தழுவ முடியாது. மேல கல்லு விழும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் என்ன செய்வார், மரணத்தை சுவைக்க ஆரம்பிப்பார். கல்லால் அடித்து கீழே சரிந்து விடுகிறார். ரம்பங்கள் எடுக்கப்படுகிறது. அவரினுடைய கழுத்துல வச்சு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த ரம்பங்களை வைக்கக்கூடிய நேரம் அவர் சொன்ன வார்த்தையை அல் குர்ஆனில் பதிவு செய்கிறது. கீல துஹுலில் ஜன்னா, எனக்காக, என்னுடைய தூதுத்துவத்திற்காக, என்னுடைய சன்மார்க்கத்திற்காக குரல் எழுப்பிய அந்த ஹபீபு நஜ்ஜாருக்கு நாம் சொன்னோம், நீ சுவனம் நுழைவாயாக. மரணிப்பதற்கு முன்னால் அல்லாஹ் சப்தமிடுகிறான் அவரை பார்த்து, கீல துஹூலில் ஜன்னா, நாம் கூறினோம் நீ சுவனம் நுழைவாயாக. அவர் மரணிக்கக்கூடிய அந்த நேரம் அவருக்கான சுவனத்தை நாம் கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து நிற்கிறோம். அப்பொழுது அந்த மனிதர், அந்த ஹபீபு நஜ்ஜார், தன்னுடைய சமூகம் கல்லால் அடிக்குகிறது, தன்னுடைய சமூகம் ரம்பத்தை கொண்டு கழுத்தினுடைய சங்குகளில் வைக்கக்கூடிய நேரம், யா லைத்த கௌமி யஅலமூன், என்னுடைய சமூகமே அல்லாஹ் எனக்கு காட்டக்கூடிய சுவனத்தை நீங்களும் பார்த்தால் எவ்வளவு நலவாக இருக்கும் எனது சமூகமே. எந்த சுவனத்திற்காக நாம் குரல் எழுப்புகிறோமோ, எந்த அல்லாஹ் இறை தூதர்களை அனுப்பவில்லை என்பதாக நீங்கள் சொன்னீர்களோ, அந்த அல்லாஹ் இறை தூதர்களை அனுப்பி அவர்களுக்காக வாதாடியதற்காக இதோ அந்த சுவனத்திற்குள்ளாக நான் நுழையப் போகிறேனே. யா லைத்த கௌமி யஅலமூன், நீங்களும் அந்த சுவனத்தை பார்த்தால், நீங்களும் அந்த சுவனத்திற்குள்ளாக நுழைந்தால் எவ்வளவு நலவாக இருக்கும். பிமா கஃபரலி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன், படைத்த அல்லாஹ் என்னை மன்னித்ததாகவும் என்னை சங்கைப்படுத்தியதாகவும் அல்லாஹ் கூறுகிறானே, அல்லாஹுவே எனது சமூகமும் இதை பார்க்கட்டுமே, நீ என்னை கண்ணியப்படுத்தக்கூடிய கண்ணியத்தை உலகம் எல்லோரும் சேர்ந்து என்னை அடிக்கட்டும், உலகம் எல்லோரும் சேர்ந்து என்னை புறக்கணிக்கட்டும், ஆனால் என்னை நீ மன்னித்தாய் அல்லவா? அல்லாஹ் சொன்னான், உன்னை நான் மன்னித்து விட்டேன், உன்னை நான் சங்கைப்படுத்துகிறேன் என்பதாக அந்த மனிதர் சத்தமிடுகிறார். எனது சமூகமே, அல்லாஹுவினுடைய மன்னிப்பை நீங்கள் பெற வேண்டுமே, அல்லாஹ் என்னை சங்கைப்படுத்தக்கூடிய அந்த சங்கையை நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டுமே என்று அந்த மனிதர் சிரித்தவராக சப்தமிட்டுக் கொண்டிருக்கிறார். அவரினுடைய கழுத்துகளில் சங்குகளில் அந்த ரம்பங்கள் வைக்கப்படக்கூடிய நேரம் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், அல்லாஹு மக்ஃபிர் லி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன். ஹபீபு நஜ்ஜார் ஏழ்மையானவர், பெரிய அளவிற்கு படைபலம் இல்லாத, ஆதரவு இல்லாதவர், முழு நாடும் சேர்ந்து அவரை காயப்படுத்தி மரணத்திற்குள்ளாக நுழைக்கக்கூடிய அந்த நேரம், அந்த மனிதரினுடைய கடைசி வார்த்தை அல்லாஹு மக்ஃபிர் லி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன், அல்லாஹுவே எனது சமூகத்தை நீ மன்னிக்கணும், தெரியாமல் என்னை காயப்படுத்துகிறார்கள், அல்லாஹுவே எனது சமூகத்தை நீ பொருந்திக் கொள்ளணும், அவர்களையும் நீ மன்னிப்பாயாக, நான் யார் என்று தெரியாமல் நீ எனக்கு கொடுத்த கண்ணியத்தை உணர்ந்து கொள்ளாமல் அவர்கள் என்னை காயப்படுத்துகிறார்கள், என்னை மரணிக்க வைப்பதின் ஊடாக அவர்களை நீ தண்டித்து விடாதே என்று கடைசியாகவும் அந்த அந்தாக்கியாவிற்கு பிரார்த்தனை செய்தவராகவே இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றார் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுருக்கமாக ஒரு மனிதரை பற்றி பதிவு செய்கிறானேயானால், என் பாசமான உறவுகளே, நம்முடைய வாழ்க்கையில் ramadan இனுடைய மாதம் நம்மில் பல நபர்கள் காயப்படுத்தி இருக்கக்கூடும். நம்மில் எவ்வளவு மன்னிப்பை நாங்கள் சுமந்து நிற்கிறோம்.
முழு ஊரும் சேர்ந்து கொண்டு அந்த இறை தூதர்களை விட்டுவிட்டது. பாவப்பட்டு ஒன்றுக்கும் உதவாத என்பதாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்த அந்த ஏழ்மையானவர், உடலால் மெலிந்தவர், சத்தியத்திற்கு சான்று பகர்ந்ததற்காக ஊரே சேர்ந்து கல்லால் அடிக்குகிறது. ரத்தங்களை தடவிக்கொண்டு ஊரே சேர்ந்து ரம்பத்தை வைத்து கழுத்திலே அறுப்பதற்கு துணியக்கூடிய நேரம். அல்லாஹு மக்ஃபிர் லிகௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன், எனது சமூகமாக இருந்தாலும் என்னை அவர்கள் காயப்படுத்தினாலும் அல்லாஹுவே அவர்களையும் நீ மன்னிக்கணும் என்பதாக ஒரு சாதாரண ஒரு மனிதர், பெரிய இறை தூதர் அல்ல அவர். எவ்வளவு ஒரு பக்குவம். ஆனால் நம்மில் எவ்வளவு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாங்கள் நபியாக கொண்டிருக்கிறோம். நம்மில் அந்த அந்தாக்கியாவாசிகளை விடவுமா நம்முடைய இரத்த உறவுகள், அந்த அந்தாக்கியாவாசிகளை விடவுமா நம்முடைய அயல்வாசிகள், அந்த அந்தாக்கியாவாசிகளை விடவுமா நம்முடைய நட்பு வட்டாரங்கள் மட்டமானவர்களாக மாறிவிட்டார்கள். காயங்கள் யார் வேண்டும் யாராலும் ஏற்படுத்தி இருக்கக்கூடும். ஆனாலும் கூட ஒரு கட்டத்திற்கு பிறகு நாங்கள் இணைந்து கொள்வது, மன்னிப்பது, கை கோர்த்துக் கொள்வது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறு நடிகிலும் ரமதானினுடைய மாதத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கான அஜ்வதன் நாஸ், அல்லாஹ்வின் தூதர் மனித சமூகத்தின் மீது கருணை காட்டக்கூடியவராக இருப்பார். ஹீன யல்காஹு ramadan, ramadan வந்துவிட்டால் புயல் காற்றை விட அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் மனித சமூகத்தின் மீது கருணை காட்டுவார். தன்னை நோவினைப்படுத்தியவர்கள், தன்னை வேதனைப்படுத்தியவர்கள் எவ்வளவு எவ்வளவு மோசம். ரசூலினுடைய வரலாற்றில் மிக அழகாக பதிவு செய்யப்படும். இமாம் Muslim ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார், மக்காவில் அல்லாஹுவின் தூதர் அழைப்பு பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். அப்ப நல்ல ஒரு அங்க ஒரு பைல்வான் மக்கால மல்யுத்த வீரர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கடந்து செல்லும் பொழுதெல்லாம் அவருக்கு முன்னால் நின்று கொண்டு, நீங்கள் ஏன் அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை அலா தத்தக்கில்லா, அல்லாஹுவிற்கு நீங்கள் பயப்படலாமே, எவ்வளவு பெரிய உடல் ஆற்றலை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான், எவ்வளவு பெரிய மக்களை வீழ்த்தக்கூடிய மிகப்பெரிய மனிதர், மக்கா முழுவதும் அறியப்பட்ட பயில்வானவர், மல்யுத்த வீரர் அவர். அல்லாஹுவின் தூதர் எப்பொழுது அவரை கடந்து சென்றாலும் அலா தத்தக்கில்லா, அல்லாஹுவை நீங்கள் பயப்படலாம் அல்லவா, அல்லாஹுவை நீங்கள் அஞ்சலாம் அல்லவா, இவ்வளவு பெரிய ஆற்றலையும் அதிகாரத்தையும் தோரணையையும் கொடுத்த அந்த ரப்பை மறந்து வாழ்வதில் என்ன நியாயம் என்று அல்லாஹுவின் தூதர் உபதேசம் செய்கிறார். அப்ப அந்த பயில்வான் சொல்வார், உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு போயிருங்க முஹம்மத். ரசூலின் மீது ஒரு பெரிய மதிப்பு இருந்தது அவருக்கு. ஆனாலும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடாமல் சந்திக்கும் பொழுதெல்லாம் இந்த வார்த்தை அலா தத்தக்கில்லா, அலா தத்தக்கில்லா, அல்லாஹுவை பயப்படலாமே என்று அல்லாஹுவின் தூதர் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் அல்லாஹுவின் தூதர் அந்த மல்யுத்த வீரரை கூப்பிட்டு, என்ன பிரச்சனை உங்களுக்கு, நீங்க எதற்காக அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? உங்களை போன்ற நல்ல அறிவுடையவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள் எல்லாம் இந்த மார்க்கத்திற்குள்ளாக நுழைந்தால் எவ்வளவு ஏற்றமானதாக இருக்கும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள்.
ஆனாலும் அவர் சொல்கிறார், எப்பொழுதும் போன்று ஒரு நாளும் உங்களை போன்ற அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதில் எனக்கெல்லாம் உடன்பாடு இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நாம் இருவரும் மல்யுத்தம் செய்யலாமே, நாம் இருவரும் மல்யுத்தம் செய்யலாம். நாம் யார் வெற்றி பெறுகிறாரோ அவரை அவரினுடைய பேச்சு கேட்கட்டும். நான் வெற்றி பெற்றால் என்னுடைய பேச்சை நீங்கள் கேளுங்கள், நீங்கள் வெற்றி பெற்றால் உங்களது பேச்சை நான் கேட்கிறேன். உடனே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவருக்கு ஒரு பெரிய சிரிப்பு. காரணம், அல்லாஹுவின் தூதர் என்று சொல்பவர் நம்முடைய பார்வையில் பொறுமையாளர், பண்பானவர், பணிவானவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அல்லாஹுவின் தூதர் வீரமானவர், இறை தூதர்கள் வீரமானவர்கள். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவர் பெரிய பயில்வான். சரி, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம் இருவரும் என்ன செய்யலாம், மல்யுத்தம் செய்யலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களத்தில் குதித்து மல்யுத்தம் நடைபெறுகிறது. அல்லாஹுவின் தூதர் வெற்றி பெறுகிறார். உடனே அந்த மனிதர் சொல்கிறார், இந்த கொள்கை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்வதாக இல்லை, என்னுடைய தரப்பிலிருந்து உங்களுக்கு ஒரு ஆட்டை நான் தருகிறேன். சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆட்டை வாங்கி கொண்டார்கள். திருப்பி ரசூலுல்லாஹ் அந்த ஆட்டை பிடித்துக் கொண்டு செல்லும் பொழுது அந்த மனிதர் கேட்கிறார், முஹம்மத், மீண்டும் ஒரு முறை மல்யுத்தம் செய்யலாமே. அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை தான் தோற்றதை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் மல்யுத்தம் செய்கிறார், மீண்டும் ஒரு ஆட்டை குடுக்கிறார். மூன்றாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பும் பொழுது அந்த மனிதர் சொல்கிறார், முஹம்மதே, மீண்டும் ஒரு முறை நாம் மல்யுத்தம் செய்யலாமே. அவரால் அங்கீகரிக்கவே முடியவில்லை நம்மை தோற்றதை, இதுவரை அவரை தோற்றது யாரும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களத்திற்குள் குதிக்கிறார், மீண்டும் மல்யுத்தம் செய்கிறார். மூன்றாவதாக ஆடு கொடுக்கப்பட்டவுடன் அந்த மனிதர் சொன்னார், இன்னக சாஹிர், இப்பதான் எனக்கு தெரியுது முஹம்மதே, நீங்க ஒரு சூனியக்காரர் என்பதாக. உங்களை எல்லாம் எவனாலையும் தோற்கடிக்கவே முடியாது. ஊரெல்லாம் சொல்லிச்சு உங்களை சூனியக்காரன் சொல்லி, நான் நம்பவே இல்லை. ஆனா இப்ப தெளிவா தெரியுது, நீங்க இன்னக சாஹிரன், நீ ஒரு சூனியக்காரன். அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல முடியும் சகோதரர்களே? ஊர் எல்லோரும் சொன்னார்கள் முஹம்மதே நீ சூனியக்காரன் என்று. ஆனால் இப்பொழுது தெரிகிறது யாருமே என்னை தோற்கடித்ததில்லை, நீ தோற்கடிக்கிறாய் என்று சொன்னால், ஒன்றுக்கு மூன்று முறை தோற்கடிக்கிறாய் என்று சொன்னால் நீ சாதாரணமானவன் அல்ல, சொல்வது உண்மைதான், நீ ஒரு சூனியக்காரன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து செல்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் மக்காவில் வாழ்ந்த காலம் முழுவதும் அழைப்பு பணி செய்த அல்லாஹுவின் தூதர் மதீனாவிற்குள்ளாக வருகிறார். கிட்டத்தட்ட எட்டாண்டுகளுக்கு பிறகு ஃபத்தஹ் மக்காவிலே அதே மல்யுத்தக்காரர் ரசூலினுடைய கூடாரத்திற்கு வெளியே நிற்கிறார், கை கட்டியவராக.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அணைத்துக் கொள்கிறார்கள். வந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு ரசூல் உள்ளே அமர வைக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதரினுடைய கையை பிடித்து ஃபத்தஹ் மக்கா, மக்கா வெற்றிக்கு பிறகு தான் தன்னை இஸ்லாத்திற்குள்ளாக நுழைத்துக் கொள்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை, நீ என்னை பார்த்து என்னை சொன்ன வார்த்தை என்ன, நீ என்னை என்னை நோவினைப்படுத்திய வார்த்தை என்ன? அல்லாஹுவின் தூதர் இறங்கி போய் அணைத்துக் கொள்கிறார் அவரை. பாதலாலே அன்பான சகோதரர்களை, நம்மை காயப்படுத்தியவர்களாக இருக்கட்டும், அல்லாஹுவினுடைய மார்க்கத்திற்காக அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லவா, ஹுத் மின் அம்வாலிஹிம் ஸதகா ஹுதில் அஃவ வஅமுர் பில் உர்ஃப் வஅரித் அனில் ஜாஹிலீன், மன்னியுங்கள் என்பதாக தன்னை காயப்படுத்தியவர்களையும் நோவினைப்படுத்தியவர்களையும் தன்னை இல்லாமலாக்கியவர்களையும் மன்னிப்பதற்காக அந்த சமுதாயம் கொலை செய்த பொழுதும் கூட என்னுடைய சமூகத்தை அல்லாஹ் தண்டித்து விடக் கூடாது என்பதாக சமூகத்தை கனவு கண்ட அந்த ஹபீபு நஜ்ஜாராக எம்முடைய வாழ்வுகள் எம்முடைய குடும்பத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அதற்கு இது ரமதானினுடைய மாதம் ஒரு நல்ல ஒரு பயிற்சியினுடைய மாதம். யார் பக்கம் தவறு இருந்தாலும் கூட இணைந்து கொள்வோம், மனங்களால் நாங்கள் இணைந்து கொள்வோம், கைகோர்த்து கொள்வோம். பகமைகளை சச்சரவுகளை உள்ளத்தில் சுமந்து கொண்டு யோசித்துக் கொண்டிருப்போம் என்று சொன்னால் நம்மையும் அது அழிக்கும், சமூகத்தையும் அது அழிக்கும் என்பதை உள்ளார்ந்தமாக புரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இது போன்று மற்றும் ஒரு குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு அழகிய வரலாறோடு நாம் சந்திப்போம். வாஹ் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த.